அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கில் பாடம் ரெண்டு எண் எண்களும் தொடர்வரிசைகளும். ஸோ இதில் எடுத்துக்காட்டு கணக்குகள், பயிற்சி ரெண்டு புள்ளி நாலுக்கு முன்னாடி இருக்கிற எடுத்துக்காட்டு கணக்குகளை பார்க்கலாம். இங்கிலீஷில் numbers and sequence second chapter exercise two point ஃபோருக்கு முன்னாடி இருக்க examples problems. So first example nineteen, பின்வரும் தொடர்வரிசைகளின் அடுத்த மூன்று உறுப்புகளை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. Find the next three terms of the following sequence அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். ஒன்று பை ரெண்டு, ஒன்று பை ஆறு, ஒன்று பை பத்து, ஒன்று பை பதினாலு. இதில் இப்போ நம்ம அடுத்து இந்த சாப்டரில் அடுத்தடுத்த எக்ஸசைஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஏபிஜிபி அப்படின்னு பார்ப்போம். ஸோ தமிழில் சொல்லணும் அப்படின்னா கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசை. இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு இடையில் எதனா ஒரு நம்பரை கூட்டியிருப்பாங்க, இல்லைன்னா கழிச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று, ஒன்று கூட ஒரு மூணு கூட்டுறேன், நாலு, நாலும் கூட மறுபடியும் ஒரு மூணு கூட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம மூணு கூட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா அடுத்து அடுத்த நம்பர் கூட்டிகிட்டே வரணும், ஏழு, பத்து இப்படி போகும். இல்லை இப்போ நான் பத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், பத்துலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டை கழிக்கிறேன் அப்படின்னா எட்டு, ஆறு, நாலு, ரெண்டு, ஜீரோ இப்படி போயிட்டே இருக்கும். ஸோ இதை தான் என்ன சொல்லுவோம், கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு சொல்லுவோம். இதுவே பெருக்குத்தொடர் வரிசைனா ஒரு காமன் நம்பரை மல்டிப்ளை பண்ணியிருப்போம், பெருக்கிக்கிட்டே இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டூவில் ஸ்டார்ட் பண்ணதுன்னு வச்சுங்களேன், டூ, சிக்ஸ், எயிட்டீன். ஸோ இது கூட இதை த்ரீ பெருக்கிக்கிட்டே வரும், சரிங்களா? இல்லைன்னா two, two by three, two by nine. So ஒரு நம்பரை டிவைட் பண்ணிக்கிட்டே வருவோம், ஓகேங்களா? இது கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசை, ஏபிஜிபி அப்படின்னு கொடுத்துட்டா இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஓகே, ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், தொடர் வரிசை. இது எப்படி இருக்குன்னு தெரியாது, ஒரு நம்பரை கூட்டியிருப்பாங்களான்னு தெரியாது, இல்லை கழிச்சிருப்பாங்களான்னு தெரியாது. அதே நேரத்தில் பெருக்கியிருக்கலாம், இல்லைன்னா டிவைட் பண்ணியிருக்கலாம், வகுத்துருக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த காமன் ஃபேக்டர் நம்ம தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அடுத்த மூன்று உறுப்புகளை கேட்குறாங்க, சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், find the next three term. இதுக்கு இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாமா? ஸோ மேலே இருக்கிற நம்பர்லாம் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ மேலே வந்து நமக்கு எதுவுமே இல்லை, எதுவும் பண்ண தேவையில்ல. கீழே வந்து ஒவ்வொரு நம்பருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு நாலுன்னு வருதா? அப்போது ஃபஸ்ட்டு ஒன்று பை ரெண்டு, இதுவும் கூட இது வந்து ஏ ஒன்னு எடுத்துக்கலாம். ஏ டூ அப்படின்னா ஒன்று பை கீழே இருக்கிற நம்பர் கூட ஒரு நம்பரை கூட்டிக்கணும், சரிங்களா? ஒன்று பை ஆறு வருதா? இப்போ அடுத்து செக் பண்ணி பாருங்கள், ஒன்று பை இதுக்கு முன்னாடி கீழே என்ன இருக்குது, ஆறு, ஆறும் கூட ஒரு நாலு கூட்டுறோம், ஒன் பை டென். மறுபடியும் ஏ ஃபோர், Equal to ஒன்று பை, ஸோ இங்கே எழுதிக்கிறேன், A four is equal to one by ten plus four equal to one by fourteen. இது வரைக்கும் கரெக்டாக வந்துடுச்சா? ஓகே. இப்போ நமக்கு தேவையான அடுத்த மூன்று உறுப்புகள், ஃபஸ்ட்டு உறுப்பு ஏ ஒன், செகண்ட் உறுப்பு ஏ டூ, தேர்ட் உறுப்பு ஏ த்ரீ, ஃபோர்த் உறுப்பு ஏ ஃபோர். இந்த நாலும் அவங்க கொடுத்துட்டாங்க. அடுத்த மூன்று உறுப்புகள் என்ன? A five, A six, A seven. இது மட்டும் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போது இந்த ஃபார்மேட் என்ன ஃபார்மேட்டில் வருது? ஒன் டிவைடட் பை ஏற்கனவே என்ன நம்பர் இருக்கோ அதுவும் கூட நாலை கூட்டிக்கணும். So one divided by eighteen. இங்கே பாருங்கள், ஒன் டிவைடட் பை டினாமினேட்டரில் ஏற்கனவே என்ன நம்பர் இருக்குது? Eighteen plus four, one by twenty two. அடுத்து ஒன் டிவைடட் பை ஏற்கனவே டுவெண்ட்டி டூ இருக்குது, அது கூட ஒரு நாலை கூட்டுறோம், one by twenty six. So இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். இது வரைக்கும் நீங்கள் போடலனாலும் பரவாயில்ல, இங்கேருந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து போட்டிருக்கணும். சரிங்களா? ஓகே, அடுத்து இதெல்லாம் எரேஸ் பண்ணிடுறேன். இப்போ செகண்ட் சம் பார்க்கலாம். அஞ்சு ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் நாலு, ஐந்து இரண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் நான்கு. இப்போ இதுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இதுலேருந்து மூணு நம்பர் மைனஸ் பண்ணியிருக்காங்களா? இதுலேருந்து மூணு நம்பர் மைனஸ் பண்ணால் இது வருதா? மறுபடியும் இதுலேருந்து மூணு நம்பர் மைனஸ் பண்ணால் மைனஸ் ஃபோர் வருதா? அப்போது A one is equal to five, இதெல்லாம் எழுத வேணாம், உங்களுக்கு புரியறதுக்காக எழுதுகிறேன். A three equal to minus one, A four is equal to, இங்கே மட்டும் உங்களுக்கு பாருங்கள் மைனஸ் ஒன் மைனஸ் த்ரீ, இதிலிருந்து மைனஸ் த்ரீ பண்ணோம்னா மை நமக்கு ஏ ஃபோர் கிடச்சிரும். ஓகேவா? இப்போ நமக்கு தேவையான ஆன்சர்ஸை கண்டுபிடிக்கலாம். A five is equal to A four minus four is equal to A four என்ன வருது? Minus four. ஓ சாரி, இங்கே பேட்டர்ன் வந்து மைனஸ் த்ரீ, தப்பாக எழுதிட்டேன். Minus three equal to minus seven. அடுத்து A six is equal to A five minus three, A ஃபைவ்ல மைனஸ் செவன் வந்திருக்கு, மறுபடியும் ஒரு மைனஸ் த்ரீ மைனஸ் டென். அடுத்து A seven is equal to A six minus three, A சிக்ஸில் மைனஸ் டென்னு வந்திருக்கு, மறுபடியும் ஒரு மைனஸ் த்ரீ மைனஸ் தேர்ட்டீன். இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். அடுத்து எரேஸ் பண்ணிடுறேன். அடுத்த கணக்கு பாருங்கள், one point one point zero one. Okay, இது எப்படி போடலாம் பாருங்கள். One A one equal to one, A two equal to A one divide by டென்னு எழுதிக்கலாமா? One divide by ten point ஒன்றுன்னு வருதா?
அதே போல் A three is equal to A two divide by டென்னு எழுதலாமா? Point one divide by ten is equal to point zero one. ஓகேவா? இங்கே பாயிண்ட் இருக்கிற நம்பர் கூட டென்னால் டிவைட் பண்ணும்போது இந்த பாயிண்ட் வந்து ஒரு டிஜிட் முன்னாடி போகணும். ஓகேங்களா? இங்கே டென் இருந்தால் ஒரு டிஜிட் முன்னாடி போகும். இங்கவே ஹண்ட்ரட் இருந்ததுன்னா ரெண்டு டிஜிட் போகணும். அப்போ இது ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணால் என்ன ஆகும் பாருங்கள். பாயிண்ட் ஒன்னை ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணால் பாயிண்ட், இங்கே ஏற்கனவே ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட் என்ன பண்ணும்? ரெண்டு டிஜிட் முன்னாடி போகணும். ஸோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன்னுன்னு வரும். ஓகேவா? சரி, இப்போ அடுத்து இந்த மூணு அவங்க கொடுத்துருக்காங்க, நம்ம செக் பண்ணி பார்த்துட்டோம், கரெக்டாக வருது. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? அடுத்த மூன்று உறுப்புகளை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்களா? Find the next three terms. அப்போது A four is equal to A three divided by ten. A த்ரீயோட value point zero one divided by ten equal to point zero zero one. அடுத்து A five is equal to A four divided by ten. A four வந்து point zero zero one divided by ten is equal to point zero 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 one. அடுத்து A six is equal to A five divided by ten. A ஃபைவோட value point zero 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 one divided by ten equal to point, இங்கே மூணு ஜீரோ இருக்குது, இப்போ ஒரு ஜீரோ ஆட் பண்ணிட்டா point zero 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 one. So இதுதான் ஆன்சர். சரி, அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்து எடு எடுத்துக்காட்டு இருபது, எக்ஸாம்பிள் டுவெண்ட்டி. பின்வரும் தொடர் வரிசைகளின் பொது உறுப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பொது உறுப்பு அப்படின்னா என்ன? ஸோ இதுக்கு காமனான ஒரு நம்பர்ஸ் இருக்கும். ஸோ அந்த பேட்டர்னில் தான் இது எல்லாமே வந்து வந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், இது தேர்ட் டேபிளில் இருக்குது, மூணாவது வாய்ப்பாட்டில் இருக்குது. மூணு ஒன் மூணு, மூ ரெண்டு ஆறு, மூணு மூணு ஒன்பது அப்படின்னு இருக்கா? இங்கே மாறுற நம்பர்ஸ்லாம் நம்ம என்னன்னு எடுத்துக்கணும். மற்றது காமனாக வந்து எப்படி எழுதலாம் பாருங்கள். த்ரீ கமா சிக்ஸ் கமா நைனை இதை த்ரீ என்னன்னு எழுதலாமா? புரியுது என்ன சொல்கிறேன்னு? ஸோ என்னுக்கு ஒன்றுன்னு அப்ளை பண்ணால் த்ரீ ஒன்ஸாக த்ரீ ஃபஸ்ட் நம்பர் வந்துடும். என்னுக்கு டூன்னு அப்ளை பண்ணால் த்ரீ டூஸாக சிக்ஸ் செகண்ட் நம்பர் வந்துடும். என்னுக்கு த்ரீ அப்படின்னு அப்ளை பண்ணால் தேர்ட் நம்பர் வந்துடும். ஓகேவா? இதுதான் அவங்க கொஷினில் கேட்டிருக்காங்க, பொது உறுப்பு. இப்போ நம்ம த்ரீ என்னன்னு கொடுத்துட்டு என்னோட value belongs to natural numbers அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா எண்ணுக்கு ஒன்லேருந்து நம்ம எது வரை வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அப்ளை பண்ணி பாருங்கள். எண்ணுக்கு ஒன்றுன்னு அப்ளை பண்ணால் என்ன ஆகும்? Three into one three. எண்ணுக்கு டூன்னு அப்ளை பண்ணால் என்ன ஆகும்? Three into two six. Three apply பண்ணால் நைன். அப்படியே போயிட்டே இருக்கும். மூணு டாட் வச்சு முடிச்சிடலாம். ஸோ இதுக்கு இந்த ஃபார்முலா தான் பொது உறுப்பு. புரியுதா? அதை தான் கொஷினில் கேட்டிருக்காங்க. நான் எரேஸ் பண்ணிட்டு மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள்.
இப்போது three comma six comma nine இன் பொது உறுப்பு is equal to three n where n belongs to natural numbers. ஓகேங்களா? சரி, இப்போ செகண்ட் ஒன்னுக்கு பார்க்கலாம். One by two, two by three, three by four. இதனுடைய பொது உறுப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ என்னோட வேல்யூ ஒன் டூ த்ரீன்னு அப்ளை பண்ணால் நமக்கு இங்கே இருக்கிற ஆன்சர் வரணும், இங்கே இருக்கிறது ஆன்சராக வரணும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன இங்கே அப்ளை பண்ணுறோன்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட்டு என்ன வரும்? என் இருந்தால் தான் ஒன்றுன்னு வரும். ஓகே, கீழே வந்து டூ இருக்குது, ஒன்று டூ என் இருக்கணும், இல்லைன்னா என் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்கணும். ஓகேவா? டூ என் இருக்கலாம், ஏன்னா ஒன் என்னுக்கு பதிலாக ஒன்றுன்னு அப்ளை பண்ணால் டூ ஒன்ஸ் ஆர் டூன்னு வரும். அப்படி இல்லையா என் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்கலாம். ஓகேவா? ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன என்னுக்கு என்னென்னு அப்ளை பண்ண போகிறோம்? ஒன்றுன்னு அப்ளை பண்ண போகிறோம். அப்போ ஒன் ப்ளஸ் ஒன் டூன்னு வந்துடும். சரி, இந்த ரெண்டு ஃபார்முலாவையும் இது எல்லாத்துக்கும் பொருந்துதா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ இந்த டூ என் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், ரெண்டாவது நம்பர் டூ, என்னுக்கு ரெண்டாவது நம்பர் டூ. இந்த ரெண்டாவது நம்பர் டூ அப்ளை பண்ணால் நமக்கு ஆன்சர் என்ன வரும்? Two by two two are ஃபோர்னு வரும். ஆனால் இங்கே டூ பை த்ரீன்னு இருக்கா? அப்போது இந்த டூ என்ன நம்ம எடுக்கக்கூடாது. ஓகே, இப்போ இதில் அப்ளை பண்ணி பார்க்கலாம். டூ அப்ளை பண்ணால் two divide by two plus one three வருது. அடுத்து த்ரீ அப்ளை பண்ணோம்னா three divide by three plus one four வருது. அப்போ இதனுடைய பொது உறுப்பு என்னவா இருக்கும்? N divided by n plus one. புரியுதுங்களா? இப்போ இந்த தேர்ட் சம் பார்க்கலாம். Third one five comma minus twenty five comma one twenty five. Okay, இதனுடைய பொது உறுப்பு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்னன்னு அப்ளை பண்ணுமா, கண்டிப்பாக ஒரு எண் வரணும். ஓகே, ஸோ இங்கே ஃபஸ்ட் எடுத்தோடனே அஞ்சுன்னு இருக்குது. ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் அஞ்சுக்கும் என்ன பண்ணலாம்? ஃபைவ் என்னன்னு போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபைவ் என்னு போட்டு செக் பண்ணி பார்த்தோம்னா என்னுக்கு ஒன்றுன்னு அப்ளை பண்ணால் ஃபைவ் வருது. டூன்னு அப்ளை பண்ணோம்னா ஃபைவ் இன்ட்டு டூ டென்னுன்னு வருது. ஆனால் இங்கே என்ன இருக்கணும்? மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு இருக்குது. ஓகேவா? அப்போ நமக்கு இந்த ஃபார்முலா வந்து செட் ஆகலை. ஓகே, அடுத்து என்ன பண்ணணும்? இப்போது இது என்னோட ஸ்கொயராக இருக்கலாம். ஓகேவா? ஏன்னா இங்கே அஞ்சு இருபத்தஞ்சி ஒன் நூற்றி இருபத்தஞ்சி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இது வந்து அஞ்சோட மடங்காக இருக்கா? அப்போது அஞ்சோட மடங்கில் எண் வரணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? புரியுதா? எப்படி எப்படி நமக்கு ஆன்சர் வருதுன்னு செக் பண்ணி பார்க்குறோம். புரியுதா? இப்போது எண்ணுக்கு ஒன்றுன்னு அப்ளை பண்ணோம்னா என்ன ஆகும்? Five power one equal to five. எண்ணுக்கு டூன்னு அப்ளை பண்ணால் என்ன ஆகும்? Five power two equal to twenty five. அப்போது இது எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிடுறேன். அப்போ நமக்கு general formula five power n five power n இந்த ஃபார்மேட்டில் தான் வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். புரியுதா என்னன்ட்டு? இப்போ நம்ம ஃபைவ் என்னன்னு செக் பண்ணால் என்ன வருது? செகண்ட் உறுப்பு வரல. அப்போது ஃபைவ் பவர் என்ன இருக்குமான்னு செக் பண்ணி பார்க்குறோம். ஏன் ஃபைவ் பவரில் தான் இருக்கணுமா அப்படின்னா இங்கே அஞ்சு அஞ்சு இன்னொரு முறை ம பெருக்கணும்னா அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, five five are twenty five, twenty five five are one twenty five. அப்போ ஃபைவோட மடங்களில் தான் இருக்குது, ஃபைவோட மல்டிபிள்ஸில் இருக்குது, அதனால் ஃபைவ் பவரில் வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். ஓகேவா? சரி, இப்போ இந்த எண்ணெய் வந்து ஃபைவ் பவரில் வந்துடுச்சு. இப்போ செக் பண்ணி பார்த்தோம்னா அஞ்சு இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு வருது. ஆனால் இந்த மைனஸ் சைனு வரல. புரியுதா? இந்த மைனஸ் சைன் வரல. அப்போ என்ன பண்ணணும்? நமக்கு இடையில மைனஸ் வரணும். ஸோ அப்போ இங்கே ஃபைவ்க்கு முன்னாடி ஒரு மைனஸ் வரணும், அதுக்கப்புறம் தான் ஃபைவ் பவர் என் வரணும். ஆனால் மைனஸ் எல்லாத்துலேயும் வருதான்னா வரல, ஆல்டர்னேட்டிவ் நம்பர்ஸில் தான் வருது. ஃபஸ்ட்டு ப்ளஸ் இருக்குது, அப்புறம் மைனஸ், அப்புறம் ப்ளஸ், அப்புறம் மைனஸ் தான் வரும். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்? இந்த மைனஸ் ஒன்னை போட்டு ஹோல் பவரில் ஒரு எண்ணை போடணும். ஓகேவா? எண்ணை போட்டு செக் பண்ணி பார்க்கணும். பாருங்கள், ஒன் அப்ளை பண்ணால் என்ன ஆகும்? Minus one whole power one minus one தான் வரும். ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு மைனஸ் வரக்கூடாது. அப்போ என் ப்ளஸ் ஒன்னுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அப்ளை பண்ணுங்கள். One plus one two, minus ஒன்னை டூ டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் ப்ளஸ் ஆகிடும், ஃபைவ் பவர் ஒன். இப்போ பாருங்கள், minus one whole power one plus one five power one. இப்போ ஃபஸ்ட்டு டைமுக்கு நம்ம ஒன்றுன்னு அப்ளை பண்ணிட்டோம். அப்போ இது பாருங்கள், மைனஸ் ஒன் ஹோல் பவர் டூன்னு வரும். Minus one into minus one plus one ஆகிடும். ஆன்சர் ஃபைவ்னு கிடச்சிரும். இதுவே நம்ம டூன்னு அப்ளை பண்ணோம்னா மைனஸ் ஒன் ஹோல் பவர் த்ரீன்னு வரும். மைனஸ் த்ரீ டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் வரும். ஃபைவை ஸ்கொயர் பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். செகண்ட் டைம் கிடச்சிரும். ஸோ அவர் ஆன்சர், நம்மளுடைய ஆன்சர் என்னவாக இருக்கும்? Minus one whole power n plus one five power n. So இது ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஒரு தொடர் வரிசையின் பொது உறுப்பு பின்வருமா பின்வருமாறு வரையறுக்கப்படுகிறது. ஸோ ஏஎன் is equal டுன்னு ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு உறுப்பு, இது வந்து ஒரு உறுப்பு. பதினோராவது உறுப்பையும் பதினெட்டாவது உறுப்பையும் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கிலீஷில் பாருங்கள், Example two point find the find the term A eleven and A eighteen whose um, sequence are given whose sequence are given by. If it is odd, we have to take this. If it is even, we have to take this formula. Okay. So odd numbers ko even numbers ko ஆட் நம்பர்ஸாக இருந்ததுன்னா நம்ம இந்த ஃபார்முலா வச்சு கண்டுபிடிக்கணும், ஈவன் நம்பர்ஸாக இருந்தால் நம்ம இந்த ஃபார்முலா வச்சு கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணணும், இந்த ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணணும். ஓகே, இப்போ நமக்கு ஏ லெவன் கேட்குறாங்க, ஏ எயிட்டீன் கேட்குறாங்க, அவ்வளோதான். பதினோராவது உறுப்பு பதினெட்டாவது உறுப்பு, லெவன்த்து டேர்மு எயிட்டீன்த்து டேர்மு கேட்குறாங்க. ஓகே, ஸோ இப்போ இங்கே ஏ என்னுக்கான ஃபார்முலா இருக்குது. ஏ என்னுக்கு பதிலாக லெவன் அப்ளை பண்ணால் இங்கேருந்து எடுத்துக்கலாம். லெவன் அப்படின்றது ஆட் நம்பர்ஸ், ஒற்றை எண். ஒற்றை எண்ணாக இருக்கும்போது இதெல்லாம் எரேஸ் பண்ணிடுறேன். ஒற்றை எண்ணாக இருக்கும்போது நம்ம இதை தான் எடுக்கணும், இந்த ஃபார்முலா தான் எடுக்கணும். சரிங்களா? ஸோ அப்போது ஏ லெவன் கண்டுபிடிக்கும் போது n into n plus three எடுக்கணும். ஏ எயிட்டீன் கண்டுபிடிக்கும் போது இரட்டைப்படை எண், ஈவன் நம்பர்ஸ், அப்போ இந்த ஃபார்முலா எடுக்கணும், என் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன். சரி, இப்போ இது A n is equal to n into n plus one n plus three, இங்கே A n is equal to n square plus one. நம்ம என்னுக்கு பதிலாக இங்கே வேல்யூஸ் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஃபார்முலா எடுத்து எழுதிட்டோம். என்னுக்கு பதிலாக லெவன், அப்போ eleven into eleven plus three, eleven into eleven plus three fourteen. So eleven into fourteen one fifty four. So A லெவனோட value one fifty four. இப்போ ஏ எயிட்டீன், எயிட்டீன் ஸ்கொயர். ஓகேவா? ஸோ எயிட்டீனை ஸ்கொயர் பண்ணிக்கலாம். Three twenty four, three twenty four plus one. So புரியுதா? So n square plus one, என்னுக்கு பதிலாக எயிட்டீன் அப்ளை பண்ணுறோம், eighteen square plus one. So A eighteen is equal to three twenty four plus one. அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். பின்வரும் தொடர்வரிசையின் முதல் ஐந்து உறுப்புகளை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபைவ் டைம்ஸ், அதாவது ஏ ஒன்னோட வேல்யூ என்ன, ஏ டூவோட வேல்யூ என்ன, A three, A four, A five, இதனுடைய வேல்யூஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏ ஒன் ஏ டூ அவங்களே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? A one is equal to one, A two is equal to one, A three is equal to A three கண்டுபிடிக்கும் போது ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? So n is greater than three, என்னோட வேல்யூ த்ரீயோட அதிகமாக இருக்கும்போது இந்த ஃபார்முலா எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்முலா என்ன? A n is equal to A n minus one divided by A n minus two plus three. Okay, இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? n இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்? த்ரீ அப்படின்னு அப்ளை பண்ணுறோம். A three minus one two, A two divided by இங்கே த்ரீ மைனஸ் டூ ஒன்றுன்னு வருமா? ஏ ஒன் ப்ளஸ் த்ரீ. இந்த ப்ளஸ் தனியாக இருக்குது, இது வரைக்கும் ஒரு நம்பர், அதுவும் கூட ஒரு த்ரீயை வந்து ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஏ டூவோட வேல்யூ என்ன? ஒன் டிவைட் பை ஏ ஒன்னோட வேல்யூ என்ன? ஒன் ப்ளஸ் த்ரீ. அப்போ A three is equal to one by four.
அடுத்து நீங்கள் ஃபார்முலா ஆன்சர் ஸ்டார்ட் பண்ணும்போதே எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து ஏ ஃபோர். இப்போ இங்கே ஏ ஃபோர் அப்ளை பண்ணால் என்ன ஆகும்? A four minus one A three divided by A four minus two A two plus three. A த்ரீயோட வேல்யூ என்ன? One by four. ஏ டூவோட வேல்யூ என்ன? One. One plus three. இப்போ ஆட் பண்ணிக்கலாம். A four is equal to one by four, one plus three ஃபோர்னு வருமா? ஸோ இது one by four divided by ஃபோர்னு இருக்குது. இதை ஒன் பை ஃபோர் இந்த டிவைடட் பை ஃபோரை இப்படி எழுதிக்கலாமா? So one by four divided by four. இந்த ஒன் பை ஃபோர் டிவைடு மல்டிப்ளையாக மாறும்போது இந்த நம்பர் ரெசிப்ரோக்கலாக மாறும், தலைகீழாக மாறும். மேலே இருக்கிற நாலு கீழே வந்துடும். இப்போ இதை பெருக்கணும்னா ஒன்று பை பதினாறு. இதுதான் நமக்கு ஏ ஃபோருக்கான ஆன்சர். ஃபஸ்ட்டு ஃபைவ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க, நம்ம நாலு டைம் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து fifth time A five is equal to A four. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? ஓகே, இங்கே என்னுக்கு பதிலாக ஃபைவ்னு அப்ளை பண்ணாமா? A five minus one A four divided by A five minus two three. அப்போ ஏ த்ரீ ப்ளஸ் த்ரீ. ஏ ஃபோரோட மதிப்பு என்ன? One by sixteen divided by A த்ரீயோட மதிப்பு என்ன? One by four, one by four plus three. இப்போது ஒன் பை சிக்ஸ்டீன் இந்த டிவைடை நம்ம இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஒன் பை ஃபோர் ப்ராக்கெட் எழுதிக்கிறேன், ஏன்னா கீழே இருக்குது ரெண்டும் ஒரே time. One by four plus three. பாருங்கள், ஒன் பை சிக்ஸ்டீன் டிவைட் அப்படியே இருக்கட்டும், இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். One by four plus three, மூணு நாள் பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்று பதிமூணு பை நாலு. ஸோ ஒன் பை சிக்ஸ்டீன் இந்த டிவைடு மல்டிப்ளையாக மாற்றோம்னா இது ரெசிப்ரோக்கலாக மாறிடும். ஸோ ஒரு நாள் நாலு, நாலு நாள் பதினாறு, ஒன் பை நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு. ஏ ஃபைவோட value one by fifty two. இப்போ நம்ம கடைசியாக எடுத்து எழுதும்போது first five times are first five times are தமிழில் முதல் ஐந்து உறுப்புக்கள் முறையே அப்படின்னு எழுதிட்டு ஒரு ஈக்குவல் சைன் போட்டுட்டு வந்த ஆன்சரை கரெக்டாக இங்கே கீழே ஒரு முறை எடுத்து எழுதணும். அப்போ தான் திருத்தும் போது கரெக்டாக செக் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? One comma one comma one by four comma one by sixteen comma one by fifty two. இது எழுதுனா தான் ஃபுல் மார்க் கிடைக்கும். ஓகே, இதோட வந்து எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபோருக்கு முன்னாடி இருக்கிற எக்ஸாம்பிள் சம்ஸ் எல்லாமே முடியுது. அடுத்த வீடியோவில் exam exercise two point four வந்து பார்க்கலாம். Thank you.
Thanks for watching. Please subscribe our channel.